ஈழவர்கள் குழுமத்தின் நண்பர்களுக்கு இந்த நேரத்தில்
ரூபாய் ரூபாய் கால் கிலோ அறுபது.
என்ன விலை?
எட்டடி எட்டுக்கட்டு உள்ளே பிராந்தி ஒரு மூன்றடியும் போட்டியிலண்டா அந்த மூன்று மூன்றடியும் பட்டறையாக இருக்கும்.
அந்த ஒரு சரிவுக்குள்ளேயே பட்டறையே போடலாம்.
அதான் கதவும் அப்படியே தான்.
கதை ஒன்று சேர்த்தா
ஒரு ரெண்டு வரி கல் வரும் அண்ணா.
சூட்டியண்ணா பொன்னகர் பகுதியில் வசித்து வருகிறார். யுத்தத்தின் தாக்கத்தால் தன்னுடைய ஒரு காலை இழந்தார். யுத்தத்தின் பின்னர் அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியாமல் மிகுந்த துன்பங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் கூட வாழ்வில் முன்னேறுவதை நோக்கமாக கொண்டு அவர் எடுத்த முயற்சிகள் அவரின் வாழ்வாதாரத்திற்கு வழிவகுத்தது. காலின் செயலிழப்பு அவரின் தினசரி வாழ்வாதாரத்தை தாக்கிய போதிலும் சூட்டியண்ணா தைரியத்துடன் மீன் வெட்டும் தொழிலில் ஈடுபட்டார். முள்ளியவளை பொதுச்சந்தையில் மீன்களை வெட்டி விற்பனை செய்து குடும்பத்தை நடத்தினார். தன்னுடைய உடல்நிலையிலுள்ள தடைகளையும் தாண்டி இவர் பட்ட வேதனைகள் எண்ணிலடங்காது. காலப்போக்கில் உடல்நிலை மேலும் மோசமடைந்து சூட்டியண்ணா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சில காலங்களில் உடல் சுகமடைந்தாலும் பழைய தொழிலை தொடர முடியாத நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக குடும்ப வாழ்வாதாரம் தடைப்பட்டது. சூட்டியண்ணா தன்னுடைய முன்னேற்றத்திற்காக ஒரு மரக்கறி கடையை ஆரம்பிக்க முடிவு செய்தார். ஆனால் கடையை முறையாக ஆரம்பிக்க பணப்பற்றாக்குறை அவருக்கு தடையாக இருந்தது. இதற்கிடையே பொது இடங்களிலும் மரத்தடிகளிலும் மரக்கறிகளை விற்பனை செய்து தன்னுடைய தொழிலுக்கு ஒரு துவக்கம் கொடுத்தார். சில காலங்களுக்கு பிறகு சூட்டியண்ணா ஈழவர் குழுமத்தின் நலத்திட்டங்களை பற்றி அறிந்தார். உடனடியாக குழுமத்தை அணுகி தன்னுடைய நிலைமையை உணர்த்தினார்.
வணக்கம். இப்போ யுத்தத்துக்கு பிறகு ஒரு கால் இழந்த நிலைமையில் நான் ஒரு தொழில் ஒன்று நிரந்தரமாக செய்கிறதுக்கு வாசம் வலு இல்லாமல் இப்படி ஒரு மருத்துவங்களெல்லாம் இருந்து உதவி செய் தொழில் செய்கிறேன். ஆகையினால் உங்களால் இயன்ற எனக்கு ஒரு நிரந்தர தொழில் செய்யக்கூடிய உதவியை செய்து தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அவரது வாழ்க்கை நிலைமையை நுணுக்கமாக ஆராய்ந்த குழுமம் அவருக்கு உதவிக்கரம் நீட்டியது. இதன் மூலம் சூட்டியண்ணாவின் மரக்கறி கடைக்கு நிரந்தர இடம் அமைக்க உதவியும் அதன் வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவும் வழங்கப்பட்டது.
ஷோகேஸ் அடிச்சுடுவோம்.
கதவு வருமண்ணா மேலே கொலை.
நினைவு.
ஆ கிடக்கும்னு சொல்லிச்சு தாசன் இந்த கப்பு.
ஈழவர்கள் குழுமம் ஈழத்தினை பூர்வீகமாக கொண்ட மக்களின் ஒன்றிணைந்த சமூக அமைப்பாகும். இதன் முக்கிய குறிக்கோள் ஈழ மக்களின் கலாசார மரபுகள் மற்றும் சமூக மேம்பாட்டை முன்னேற்றி அவர்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துவதும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதுமாகும்.
அனைவருக்கும் வணக்கம். ஈழவர் குழுமத்தினூடாக பல்வேறு உதவி திட்டங்கள் செய்து வருகின்றோம். அதிலே நாங்கள் குறிப்பாக நாங்கள் செய்து வந்த உதவி எல்லாமே முன்னாள் எங்களுக்காக தங்களை தியாகம் செய்த முன்னாள் போராளிகள், மாவீரர் குடும்பங்கள் போன்ற குடும்பங்களையே நாங்கள் தெரிவு செய்து எங்களுடைய வாழ்வாதார திட்டத்தை செய்து வருகிறோம். அதிலே குறிப்பாக இந்த மாதம் மட்டும் இவர் உட்பட இதை விட மூன்று மாவீரர் குடும்பங்களுக்குரிய வாழ்வாதார திட்டம் செய்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய இந்த நோக்கம் என்னென்று சொன்னால், எங்களுடைய எங்களை பாதுகாக்கிறதுக்கும் எங்களோட மண்ணை பாதுகாக்கிறதுக்கும் எங்கள் தங்களை தியாகம் செய்த ஆட்களுக்கும் அறத்தியாகிகளாக இன்று இருக்கின்ற இன்றைக்கு இந்த அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கால் இழந்திருக்கிறார். அந்த நிலைமையிலேயும் பல கஷ்டங்கள் மத்தியில் எங்களை கண்டு உதவி கேட்டதுக்கு இது ஒரு சிறிய உதவியாக இருந்தாலும் அவர் நிரந்தரமாக தன்னுடைய குடும்ப வாழ்வாதாரத்தை பார்க்கணுமென்றக்காக கிராம இளைஞர்களுடைய பங்களிப்போடு நாங்கள் இந்த வாழ்வாதார திட்டத்தை இன்றைக்கு ஆரம்பித்து கொடுக்குறோம். அவருக்கு ஒரு பலமாக இருக்கும் என நம்புகிறோம். எனவே இந்த நிதி உதவியை எங்களுக்கு நல்கி இருக்கின்ற ஈழவர்கள் குழுமத்தின் நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் யாரும் ஈழவர் குழுமம் என்ற ஒன்று மட்டும்தான் எங்களுடைய பேராக இருக்குது. நாங்கள் இந்த ஈழவர் குழுமம் இது விளம்பரத்துக்காக நாங்கள் இதை செய்யலை. பல்வேறு பட்ட இடங்களில் நிதிகளை கொடுத்து இன்றைக்கு மாண்டிருக்கக்கூடிய புலம்பெயர் சமூகத்துக்கு நாங்கள் செய்கிற உதவி தெளிவாக அவர்களுக்கு சென்றடைய வேணுமென்றதுக்காகவே இதை செய்கிறோம். இதே மாதிரியே நாங்கள் தெளிவாக ஈழவர் குழுமம் புலம்பெயர் தேசத்திலிருந்து கிடைக்கிற நிதியை நாங்கள் சரிவர செய்து வருகிறோம். இந்த நிதி உதவியை ஈழவர் குழுமத்தின் அங்கத்தவர்கள் நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொள்ள சூட்டி அண்ணா சார்பாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே ஈழவர் குழுமத்துக்கு எங்களுடைய நன்றிகள்.
ஈழவர் குழுமத்தின் உதவியால் சூட்டியண்ணாவின் வாழ்க்கை புதிய பரிமாணம் பெற்றது. ஒருவர் உயர்ந்து நிற்க மற்றொருவர் கைகளால் தூக்கி வைக்க வேண்டும் என்பதற்கான சரியான உதாரணமாக ஈழவர் குழுமமும் சூட்டியண்ணாவின் கதையும் நமக்கு நிறைந்த நம்பிக்கையை கொடுக்கிறது.
வணக்கம். இந்த உதவி செய்த ஈழவர் குடும்ப நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு எனக்கு மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்னா இப்போ நாங்கள் இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற கஷ்ட குடும்பங்களுக்கு நீங்கள் சின்ன சின்ன உதவி எங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கிறன்றதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்தி நன்றி சொல்லியை கூறிக்கொள்கிறேன். நன்றி.
சூட்டி அண்ணாவின் வாழ்க்கை முடங்கிய போதும் அவரது தைரியம் மற்றும் முயற்சியால் வெற்றியடைந்தார். அவரின் விடாமுயற்சியும் ஈழவர் குழுமத்தின் உதவியும் அவரது வாழ்க்கைக்கு புதிய ஒளியை தருகை செய்தது. இது துன்பங்களில் சிக்கியவர்களுக்கு ஒரு பெரும் உத்வேகமாக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் குமரையா உதயகுமாரன். இந்த பொன்னகர் கிராமத்திலே எங்களுடைய சூட்டி அண்ணனுக்கு வாழ்வாதாரமாக இந்த மரக்கறி கடையை கொடுத்ததுக்கு எங்கள் ஈழவர் குடும்பத்துக்கு எனது கிராம மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அவர்களுடைய குடும்பம் சீரோடும் சிறப்போடும் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இன்னும் எங்களுடைய கிராமத்திலே இப்படியான வறுமை நிலைமையிலே எங்களுடைய மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கும் உங்களால் இயன்ற உதவியை செய்து தருமாறு தங்களை அன்பாக கேட்டு எமது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
ஈழவர்கள் குழுமம் மக்களின் உள்நாட்டு பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கும் போராளியாக திகழ்கின்றது. இதன் செயற்பாடுகள் ஈழ மக்களின் உரிமை உணர்வையும் ஒற்றுமையையும் பெருக்குகின்றன. ஈழவர்கள் குழுமம் ஈழ மக்கள் வாழும் எல்லா பகுதிகளிலும் செயற்படுவதோடு சர்வதேச அரங்கில் ஈழ மக்களின் உரிமைகளை முன்வைக்கிறது. எதிர்காலத்தில் இந்த குழுமம் உலகமெங்கும் ஈழ மக்களின் அடையாளமாக திகழும்.